இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் சாறு. மோர் சாறு பண்ணுறது எப்படி? மோர் வெந்த சாறு சொல்லலாம், மோர் சாறு சொல்லலாம். இது புளிச்ச மோர் ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் மோர் திரியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்பூனாட்டை ரெண்டு ஸ்பூன் பொரிகடலை பொடி, கடலை மாவு இல்லை பொரிகடலை பொடி போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு போடலாம். கடுகு பொரியிறது. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு அதை அப்படியே வதங்கட்டும். இப்போது இந்த வெங்காயத்துக்கு மாத்திரம் உப்பு, வெங்காயத்துக்கு மாத்திரம்தான் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கி விடுவோம். நல்லா செவக்க வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போது வெங்காயம் வதங்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுடலாம். தேவைக்கேற்ப காரத்துக்கு தகுந்தாப்புல இடித்த மிளகா, அது நான் இந்த குட்டி ஸ்பூனாட்ட மூணு ஸ்பூன் போடுறேன். இந்த சின்ன ஸ்பூனாட்ட மல்லிப்பொடி கொஞ்சம், இந்த ஸ்பூனாட்ட ஜீரகப்பொடி கொஞ்சம், அதே ஸ்பூனாட்ட வெந்தய பொடி போட்டாச்சு. அதே ஸ்பூனாட்ட கருவேப்பிலை பொடி. இப்போது வெங்காயம் போட்டதுனால பெருங்காயம் போட வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட வேணும். எல்லாம் வதங்கியாச்சு. ஏற்கனவே பொரியல்ல பொடி போட்டு கலந்து வச்சுருக்கிறத அதில் விட்டுருவோம். விட்டாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா இப்போது எல்லாம் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா நுர கட்டிண்டி பொங்கி வரணும். பொங்கி வந்தப்புறம் இறக்கிட்டு இதுக்கு மோர் குழம்பு சா தாளித்ததுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். முதல்ல வெங்காயத்துக்கு மாத்திரம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, நல்லா நுர கட்டின்னு வந்துடுது. இது கொதிக்க விடக்கூடாது, பிரிஞ்சிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, ஆயாச்சு. உடனே அடி மோர் சாறு, மோர் வெந்த சாறு சொல்லலாம். Thank you.